செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. பயங்கர அபாய புயலானது மிக சென்னைக்கு அருகாமையே வருகிறது. அதனால் வந்து பல்வேறு மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது கனமழையிலிருந்து மிக கனமழையானது பொழியும். இதன் காரணமாக இன்றைய போலவே பார்த்தீங்கன்னா ஒரு 18க்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு, அதாவது இன்னைக்கு எப்படி விட்டாங்களோ அதே போலயும் நாளையும் விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கிறது. ரெட் அலர்ட் எந்த மாவட்டங்களை விட்டுருக்காங்களோ இன்னும் ஒரு சில மணி நேரங்களை பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா அலர்ட்டின் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறை அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை உங்கள் மாவட்டம் இருக்குதா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஏற்கனவே சொன்னது போல் இன்றைக்கும் சேலஞ்ச் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. விடுமுறை வரக்கூடிய மாவட்டங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோவுக்குள்ளே போயிடலாம். அதாவது ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்டம், அதாவது மிக கனமழைக்கான வாய்ப்புள்ள மாவட்டம் நம்முடைய கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர். இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா மிக கனமழையானது இன்று பெய்ய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், நம்முடைய தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி, திருப்பத்தூர், தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கும் அப்படின்றதுனால சொல்லியிருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நாளை நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறையானது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொன்னோம்ல ஃபஸ்ட்டு 4 மாவட்டம் சொன்னோம்ல பார்த்தியா, அதாவது கடலூர், மயிலாடுதுறை, நாகை, திருவாரூர் இந்த மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் ஆனது விடுக்கப்பட்டிருக்கு. இதனால் பார்த்தீங்கன்னா அலர்ட்டின் காரணமாகவும் முன்னெச்சரிக்கை காரணமாகவும் பார்த்தீங்கன்னா தற்பொழுது அந்தந்த மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் விடுமுறையை அறிவிக்கலாம். வெயிட் பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா விடுமுறை வந்திருக்கலாம். இல்லை பார்த்தீங்கன்னா நம்ம பேசிகிட்டு இருக்க நேரத்தில் கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையானது வந்திருக்கலாம். அதனால் வெயிட் பண்ணி பாருங்கள் எந்தெந்த மாவட்டத்திற்கு அடுத்த மணி நேரங்களாக விடுமுறையானது வரப்போகிறது அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி செல்லக்குட்டீஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.